அனைவருக்கும் வணக்கம்ங்க. ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற மஞ்சள் கூட்டுறவு சங்கத்தில் நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நடந்த மஞ்சள் ஏலத்தின் விலை நிலவரங்கள் மற்றும் வரத்து பற்றிய தகவல்களை பார்க்கலாம்ங்க. இந்த மஞ்சள் விற்பனை கூட்டுறவு சங்கம் எங்கே இருக்குதுன்னா, ஈரோட்டில் இருந்து பள்ளிபாளையம் போகிற வழியில் கருங்கல்பாளையத்துக்கு பக்கத்தில் செயல்பட்டு இருக்குதுங்க. பள்ளிப்பாளையத்துக்கு முன்னாடி, அதாவது ஆத்துப்பாலத்துக்கு முன்னாடி இருக்குதுங்க. மேலும் நேற்று நடந்த மஞ்சள் ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நானூற்றி ஐம்பத்தெட்டு மூட்டைகள் வரத்துங்க. இதில் விற்பனையானது நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு மூட்டைகள்ங்க. விவசாயிகள் கொண்டு வந்த மஞ்சள் பார்த்தீங்கன்னா விரலி மஞ்சள் ஒரு குவிண்டல், அதாவது நூறு கிலோ கொண்ட மூட்டை பத்தாயிரத்தி முந்நூற்றி பத்தொம்போது ரூபாயில இருந்து அதிகபட்சமாக பதிமூணாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தொம்போது வரைக்கும். கிழங்கு மஞ்சள் ஒரு குவிண்டல், அதாவது நூறு கிலோ கொண்ட மூட்டை ஒம்பதாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒம்பது ரூபாயில இருந்து அதிகபட்சமாக பன்னிரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள் அல்லது ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. எங்களுடைய சேவை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலில் மெம்பராக ஜாயின் பண்ணிக்கங்க. மேலும் இப்போ விற்பனையாகிற இந்த மஞ்சள் விலை உங்களுக்கு போதுமானதாக இருக்குதான்னு உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்க. நன்றி, வணக்கம்.